இன்றைய மன்னா உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை. மோசே கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் ஒருவனே அவனை வழி நடத்தினார். கர்த்தரே நம்மளை வழி நடத்துகிறவர். இதுவரைக்கும் நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லவர். கர்த்தர் நம்மளை நடத்தும் போது பலத்த புயத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் நடத்துகிறாராம். அவருடைய கரம் பராக்கிரமம் செய்கிற கரம். அவர் பராக்கிரமம் உள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், நமக்காக வைராக்கியம் எடுக்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில கூட இதுவரைக்கும் கர்த்தர் தான் நடத்தி வந்தார், இன்றைக்கும் அவரே நடத்துகிறார், இனிமேலும் நடத்துவார். அந்நிய தேவன் அவர்களோடு இருந்ததில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்துவார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். கர்த்தர் நடத்தும் போது அவருக்கு எதிர்த்து ஒருவரும் நிற்க முடியாது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கர்த்தரே உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிறக்காக நன்றி செலுத்துகிறோம். ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் நடத்துகிறக்காக நன்றி. எங்கள் தேவைகளை சந்தித்து நடத்துகிறக்காக நன்றி. அற்புதங்களை செய்கிறக்காக நன்றி. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.